நடைபெற்ற அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய செயலாளர் டாக்டர் ஆ என்றி கலந்து கொண்டு ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த பல்வேறு சவால்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர்கள் சிறப்பு ஆலோசனை கூட்டம் கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் நேருநகர் நந்து தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தை தேசிய செயல் செயலாளர் செந்தில்குமார் ஒருங்கிணைத்தார் தேசிய செயற்குழு தலைவர் வினோத் சிங் ரத்தோர் அனைவரையும் வரவேற்று பேசினார் இதில் இக்கூட்டத்தில் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஹா என்றி கலந்து கொண்ட ரியல் எஸ்டேட் துறையில் தற்போது சந்தித்து வரும் சவால்கள் குறித்தும் மண்டல பொறுப்பாளர்களிடையே ஆலோசனை நடத்தினார் முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பதிவுத்துறையில் பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிற நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு தற்போது பதிவுத்துறை இணையதளத்தில் மட்டும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது இது கிராமப்புறங்களில் இருக்கிற பொதுமக்கள் அறிந்து கொள்ள முடியாமல் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகிறது ஆகவே இந்த அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்வு குறித்த வரைவு சம்பந்தமான தகவல்களை சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சி நகராட்சி பேரூராட்சி மாநகராட்சி மற்றும் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்களின் வெளியில் உள்ள தகவல்கள் பலகையில் ஒட்டி வரைபாடு மதிப்பின் அடிப்படையில் இல்லாமல் தேர்வு மதிப்பு மற்றும் சர்வேயின் மதிப்பின் அடிப்படையில் நிர்ணயித்து அதனை அனைத்து பொதுமக்களும் அறியும் வண்ணம் புதிய வழிகாட்டி மதிப்பு வரைவினை வெளியிட வேண்டும் என கேட்டுக் கொண்டார் தொடர்ந்து பேசிய அவர் ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு ஆதாரமாக வழங்கும் பொது அதிகார ஆவணத்திற்கு விண்ணை மற்றும் முத்திரை தீர்வை கட்டணம் ஒரு சதவீதம் மற்றும் கண்ணை கட்டும் பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் என்ற கட்டணத்தை திரும்ப பெற்று முன்பு இருந்தது போல பதிவு கட்டணம் மட்டும் ரூபாய் பத்தாயிரம் மாற்றி அமைத்து உடனடியாக நடைமுறைப்படுத்திட வேண்டுமாறு கேட்டுக்கொண்டார் கொண்டார் தொடர்ந்து பேசிய அவர் ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த தொழில் செய்து வருபவர்களுக்கு தற்போது ஊரக உள்ளாட்சி துறையின் உள்ள தலைவர் மற்றும் பிரதிநிதிகளால் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருப்பதாக கூறிய அவர் சார்ந்தவர்களிடம் இருந்து போதிய அனுமதி பெற்றிருந்தாலும் இந்த ஊரக உள்ளாட்சி பிரதிநிதிகள் எங்களை போன்ற ரியல் எஸ்டேட் செய்யும் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்காமல் எங்களை நசுக்கின்ற வகையில் ஒரு ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபாய் வேண்டும் என பங்கு கேட்பதாக வேதனை தெரிவித்தார் கோடி கணக்கில் வர்த்தகம் செய்யும் எங்களை போன்றவர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் ஒரு சாதாரண கையெழுத்திற்காக கூணி குறுகி கைகட்டி இறுதி ஒப்புதல் வாங்குவதற்காக நிற்கும் அவலம் இருப்பதாக காட்டம் தெரிவித்தார் அனைத்து ஆவணங்களும் அரசு விதிகளின்படி படி சரியாக இருந்து தர சான்றிதழ் கொடுத்தாலும் இறுதி ஒப்புதல் தருவதற்கு ஊரக உள்ளாட்சி தலைவர்கள் இழுத்தடித்து பாடாய்படுத்துவதாக கூறிய அவர் இதனால் நிம்மதியாக தொழில் செய்ய முடிவதில்லை என வேதனையுடன் எனவே இறுதி ஒப்புதலை என்றார் பஞ்சாயத்து தலைவர்கள் இதை அரசு கவனத்தில் எடுத்து இறுதி ஒப்புதல் கோரி விண்ணப்பித்தால் பதினைந்து நாட்களுக்குள் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டு கொண்டார் கூட்டத்தில் தேசிய மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கண்ணன் என்கின்ற பால சண்முகம் चांद्रशेखर कार्तिक कनिथन मुरलीधरन रामनादन स्याम कार्तिक सुरेश कुमार विलसन पी थॉमस करुपசாமி पानसुब्रमण्यम विजय एफ कुमार निवास गणेश कुमार सेल्व कुमार त्यागराजन विश्वनाथन कार्तिक सिंधु के राममोती हरि कृष्णन कन्नन कुमार கிருஷ்ணமூர்த்தி சரவணகுமார் பிரபு மெடிக்கல் நாராயணன் தீர்த்தகிரி சந்தோஷ்குமார் உட்பட கோவை மண்டல பொறுப்பாளர்கள் தேசிய மாநில மாவட்ட தாலுகா நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் தமிழ்நாடு பத்திரப்பதிவு துறையில் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் இந்த பதிவுத்துறையினுடைய வரைவு பன்மடங்கு நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கின்ற தெருவின் பெயரோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களுக்கான புலையின் சர்வே எண் அடிப்படையிலோ இந்த வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு பதிவேற்றம் செய்யப்படவில்லை பொதுவாக இந்த இணையதளம் சம்பந்தமாகவும் ஆன்லைன் சம்பந்தமாகவும் நகர்ப்புறங்களில் வசிக்கின்ற படித்த பெருமக்களுக்கு நன்கு தெரியும்